ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவா குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம் ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம். ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த thulam rasi நேயர்களே, குரு பகவானுடைய வக்ரம் thulam ராசிக்கு அதி அற்புதமான கால நேரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானை பொறுத்தவரையிலும் துலாம் ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். பொதுவாகவே துலாத்துக்கு குரு அசுபர், கூடாத கிரகம். குரு வந்து எல்லாருக்கும் நல்லவராக இருக்கலாம். ஆனால் ஒரு சில லக்னத்திற்கு ஒரு சில ராசிக்கு அவர் வந்து அசுபராக மாறிடுவார். சிம்மத்துக்கு அசுபர் தான், எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் சிம்ம லக்னம். துலாத்துக்கு அதே மாதிரி தான், மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அதே போல் மிதுனத்துக்கு ஏழு பத்துக்குடையவர். இப்போ இந்த மூணு ராசி மூணு லக்னத்திற்கும் குரு அசுபராக போயிட்டுறார். அப்போது துலாம் ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடைய அந்த குரு பகவான் எட்டில் மறைந்து, உண்மையிலே அந்த குரு எட்டில் மறைஞ்சிருக்கிறது துலாம் ராசிக்கு ஒரு நல்லதுங்க. ஆறாம் அதிபதி மறைவதனால் நோய் நொடிகள் குறைந்திருக்கும். நிறைய பேர் ஏன் நமக்கு தெரிஞ்சே கூட இவர் பொழைப்பாரான்னு சொன்ன விஷயம் ஆட்கள் எல்லாம் இன்றைக்கி எழுந்து நடமாடிக்கிட்டு இருக்காங்க. பெரிய விபத்து, பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டு, அந்த மாதிரி நபர்கள்லாம் கூட இன்றைக்கி பொழைச்சிக்கிட்டாங்க, திரும்பவும் வேலைக்கு போகிறாங்க. ஆறு மாதம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து ஒரு நபர் காலில் கட்டு போட்டு கட்டிலே படுத்திருந்தார். அந்த ஒரு எட்டு மாதம் அவருக்கு சம்பளம் கொடுத்தாங்க, அந்த கம்பெனி சம்பளம் கொடுத்தது. துலாம் ராசி எட்டு மாதம் சம்பளம் கொடுத்தாங்க. சாமி நான் எப்படியும் திரும்ப போய் சேருவேன், எனக்கு எப்படியாவது எனக்கு வேலையை வாங்கி கொடுங்க சாமி. நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியுது? நம்மகிட்ட வர போயிட்டு ஜாதகம் பார்க்க போயிட்டு நம்ம சொல்கிறோம். அப்போது அதை போல் நோய்வாய்ப்பட்டவர்கள் கூட ஆரோக்கியத்திலிருந்து மீண்டு சிறப்பான முறையில் இன்று நல்ல முறையில் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறார்கள். அப்போ இந்த குருவுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு இன்னும் பலம் சேர்க்கக்கூடியதாகவும் வலு சேர்க்கக்கூடியதாகவும் பவர்ஃபுல்லானதாகவும் அமைகிறது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கூடாது, எல்லாத்தையும் பத்து விஷயம் வேண்டக்கூடாது. ஒரே ஒரு விஷயம், சாமி எனக்கு இந்த போஸ்டிங் வேணும், சாமி எனக்கு என் கம்பெனி என் தொழில் தான் எனக்கு முக்கியம், அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு, தொழில் எனக்கு காப்பாற்றி கொடுங்க. சாமி எனக்கு உத்தியோகம் ரொம்ப முக்கியம், எனக்கு உத்தியோகத்தை காப்பாற்றி கொடுங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றி கொடுங்க, எனக்கு என் குடும்பத்தை காப்பாற்றி கொடுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எடுக்கின்ற விஷயத்தை சாதிக்க முடியும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதமான தருணம். எனவே எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது.
நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், இந்த பூமியில் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும், எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். எங்கிருந்தாலும் சரிதான். துபா துலாம் ராசி நேயர்களே, துன்பம் நீங்கக்கூடிய அற்புதமான கால நேரம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டம். நான் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் மாற்றி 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 அவங்களுக்கு நோய் நொடிகள் படுத்தி எடுக்கும். ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது சாமி, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது சாமி, ஒரு நெகட்டிவாகவே இருக்குதுங்க சாமி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சாமி, அல்லது வீட்டில் ஒரு நிம்மதி இல்லைங்க சாமி, இல்லை வருமானம் வருது வீட்டில் தங்க மாட்டேங்குது. இதே போல தான் கம்பெனி, கடைகள், நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் நடக்குது, இன்கம் இருக்குது, பட்டு அது கையில் ஒன்றுமே நிற்க மாட்டேங்குதுங்க சாமி, கடன் அதிகரிச்சுட்டே போயிருக்கு சார். நீங்களாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க சார். ஒரு சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுருக்கக்கூடிய ஒரு தம்பி வராங்க, மளிகை கடை இப்போ ரொம்ப மோசமாக இருக்குங்க, கொஞ்சம் டெவலப் பண்ணணும், ரொம்ப அடிமட்ட நிலையில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரே ஒரு பரிகாரம் அவங்கள செய்ய சொன்னோம், செய்தாங்க அற்புதமான முறையில். இன்றைக்கி அந்த இடத்தையே வாங்கி இடித்து கட்டி புது கிரகப்பிரவேசம் பண்ணி புது கடையை வச்சுட்டாங்க. அப்போ பாருங்கள், தொழில் அமைப்புகளை காப்பாற்றக்கூடிய இடத்தில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலை காப்பாற்றக்கூடிய அற்புதமான கால நேரம் இந்த குரு பகவானுடைய வக்ரம். கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அது ஒரு சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது பெரிய ஃபேக்டரிகளாக இருக்கலாம், அதே போல் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போய்ட்டு மாட்டிக்கிட்டவங்க எத்தனையோ பேர் துலாம் ராசியில். அதே போல் கடன் சுமைகள், இந்த தேவையில்லாத தீய பழக்கங்கள், ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் விளையாடி எத்தனையோ துலாம் ராசி என்பவர்கள் பெரிய கடனாளியாக உட்கார்ந்துருக்கிறாங்க. அதே போல் சின்ன சின்ன கடைகள் வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது. கடன் சுமைகள் குறையும், வியாபாரங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் முதல்ல ஆரோக்கியம், மறைமுகமான பிரச்சனைகள். என்ன பிரச்சனை, எல்லா ஆஸ்பத்திரியும் போயிருப்பாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கடைசியில் ப்ராப்ளம் இருக்கும்.
டாக்டர் ஒன்றுமே இல்லாமல் திட்டி அனுப்புவார். சினிமா துறையை சார்ந்தவர்கள் உடல்நிலை ஆரோக்கிய குறைவா, குடும்ப பிரச்சனைகளா, வருமான பிரச்சனையா, எல்லாம் இடதோஷ காரணமாக இருக்கும். அப்போ சினிமா துறையை சார்ந்த துலாம் ராசி என்பர்களே, நல்ல நேரம் துவங்குகிறது. அதே போலத்தான் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள். துலாம் ராசியில் பொதுவாகவே நிறைய ஆன்மீக பெரியோர்கள் இருப்பாங்க. மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆதீனங்களாக இருக்கலாம். அவங்களுக்கும் ஒரு சில சூழ்ச்சிகள், மனக்கவலைகள் இருக்கும். சிவபெருமானிடத்திலே நேரடியாக பேசக்கூடியவர்கள், முருகப்பெருமானிடத்திலே நேரடியாக பேசக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீக மடாதிபதிகள், ஆதீன கர்த்தாக்கள், அவங்களுக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அல்லது அந்த கால சூழ்நிலை, கடுமையான கால சூழ்நிலைகள், கர்ம வினைகள் விலகக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த குருவுடைய வக்ரகாலம் அமைகிறது. அதே போல வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற பிரச்சனைகள் விலகும். எனக்கு நிலையான உத்தியோகம் கிடைக்குமா சாமி? நான் இங்கே பர்மனண்ட்டாக இருக்க முடியுமா? ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற சாமி, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேலையில் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாரு. அப்போ நிலையான உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் வேலையை இழந்தவர்களுக்கு திடீர்னு வேலை போயிட்டுருக்கும். என்கிட்ட சொல்லவே இல்லை சாமி, திடீர்னு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. அந்த மாதிரிலாம் அது உள்நாடு வெளிநாடு அப்படின்னா வெளிநாடுகளை நம்ம நிறைய பார்க்குறோம். வேலை போயிடுத்துங்க சாமி. வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் முக்கியம். அப்போ இந்த குருவுடைய வக்ர காலத்தில் இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி என்பர்களே. அதே போல் பதவி போட்டிகள், சொசைட்டியில் ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு கர்ம வினைகளால் கடுமையான கால சூழ்நிலையாக இருக்கும். நல்லா வாழ்ந்தவங்களாக இருப்பீங்க, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. உயர்ந்த சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். கால நேரம் மாற்றி போயிருக்கும். தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தேவையில்லாத ம வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அப்போ அந்த மாதிரி கடுமையான கால நேரங்கள் இருக்குமே ஆனால் நல்ல நேரம் பிறக்கின்றது. அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு? உடனடியாக இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்கள் அந்த கஷ்டத்தை விட்டு நீங்கள் வெளியே வருவது தான் சாமர்த்தியம், புத்திசாலித்தனம். அதுக்கு என்ன முக்கியம்? அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், புரியுதுங்களா? ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், வயோதிக திருமணங்களாக இருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். அப்போ எங்கே பிரச்சனை இருக்கோ அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை தீரக்கூடிய காலம். ஒரே வரியில் சொன்னால் இந்த குருவுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு பிரச்சனை தரக்கூடிய காலம். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லி, சாமி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது சாமி, எனக்கு இது வந்து கிளியர் பண்ணணும், பண்ண முடியுமா? செய்ய செய்யறதுனா எப்படி செய்வீங்க? இது எந்த அளவுக்கு கிளியர் ஆகும்? எத்தனை நாள் ஆகும்? இதுதான் சாமர்த்தியமானதாகவும் புத்திசாலித்தனமானதாகவும் இருக்கும் துலாம் ராசி என்பர்களே. அப்போ நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.